ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி 149. ஓம் ஆதி மத்யாந்த வர்ஜிதாய நமக. ஆரம்பமும் நடுவும் முடிவும் அற்றவருக்கு நமஸ்காரம். தேவர்கள் எல்லோருமா மகரிஷிகள் யாவருமோ என் தோற்றம் எப்போது என அறிய மாட்டார்கள். யார் என்னை ஆரம்பமே இல்லாதவனாகவும் பற்றற்றவனாகவும் எல்லா உலகங்களுக்கும் நாயகனாகவும் அறிகிறானோ அவன் மாயையிலிருந்து விடுபட்டு எல்லா பாவங்களையும் போக்கிவிட்டவனாகிறான் என ஸ்ரீகிருஷ்ணன் கீதையில் கூறுகிறார். கஜேந்திரன் பகவானை ஆதி பீஜமே, அதாவது மூலப்புருஷனே என தனது துதியை ஆரம்பிப்பதாக ஸ்ரீமத் பாகவதத்தில் காண்கிறோம். ஆரம்பமே இல்லாத போது நடுவோ முடிவோ எங்கிருந்து வரும்? விஷ்ணு சகஸ்ர நாமத்தில் அநாதிநிதன என்ற ஒரு நாமா முதலும் முடிவும் இல்லாதவர். பகவான் ஸ்ரீ வாசுதேவனின் நாபிக்கமலத்திலிருந்து பிரம்மா தோன்றி பிரம்மாவின் மூலம் எல்லாமே படைக்கப்பட்டன. எல்லா படைப்புகளுக்கும் ஆதாரம் ஆரம்பம் பகவான், நடுவில் இயங்க வைப்பதும் பகவான், முடிவாக லயம் பெற வைப்பதும் பகவான். பாபாவின் இதயத்தில் வீற்றிருந்து அருள்பாலிக்கும் பகவான் ஸ்ரீஹரியை இந்த நாமா குறிக்கிறது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய் ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.